அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின் பேர், இன்றைக்கு வாலிபர்கள் வழிகெடுவதற்கு பெரிதும் காரணமாக பெற்றோர்களா இல்லை சமூக சூழலா என்கிற தலைப்பின் கீழ் பேச வந்துள்ளேன். இன்றைக்கு எல்லா மாணவர்களும் மிக எளிமையாக வழிகெடுவதற்கு சமூக சூழல் மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கிறது. சமுதாயம்தான் நம்மை முழுமையாக வழிகெடுக்கிறது. எப்படி என்றால், ஒரு மாணவன் வழிகெடுவதற்கு இருக்கும் மதரசாவிலே இருக்கும் போது நல்லவனாக இருக்கிறான். ஆனால் அதே மாணவன் மதரசாவில் இருந்து வெளியேறும் போது அவனுடைய பழக்க வழக்கங்களை முழுமையாக மாற்றிக் கொண்டுள்ளான். அதற்கு காரணம் அவனுடைய அந்த சூழ்நிலை சரியாக அமைந்துள்ளது. நமது பெற்றோர்களே நம்மை வெளியே இருந்தால் தன் வழிகெட்டு விடுவான் என்று யோசிக்கிறார்கள். அதனால்தான் நம்மையே மதரசாவிலே சேர்த்திருக்கிறார்கள். ஒரு படத்தை பார்க்கிறான். அந்த படத்தில் திருட்டு வேலையை பற்றி முழுக்க முழுக்க இருக்கிறது. அந்த படத்தை ஒரு திருடன் பார்க்கிறான். அப்போ அந்த திருடன் இப்படி யோசிக்கிறான், நம்ம எப்படி அந்த படத்தை பார்த்து நம்ம எப்படி இந்த திருட்டை எப்படி செய்யறது அப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் அதே ஒரு சாதாரண மனிதன் பார்த்தால் எப்படி யோசிக்கிறான்? அவன் வந்து நம்ம எப்ப திருட ஆரம்பிக்கிறோம்னு யோசிக்கிறான். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்கு. அந்த காலத்துல எப்படின்னா பெட்டி கடைன்னு ஒன்று இருக்கும். அந்த கடையெல்லாம் எப்படின்னா இந்த முட்டாய் அது இதுன்னு இருக்கும். ஆனா உள்ள பார்த்தா இந்த பீடி இது மாதிரி செய்யற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா அதே இந்த காலத்துல பார்த்தோம்னா சும்மா பேருக்கு தான் வெளியே இது இருக்கு, முட்டாய் இதெல்லாம். உள்ள பார்த்தா சூட்கேஸ் சூட்கேஸா வச்சிருக்காங்க. பீடி சிகரெட் அதான் எல்லாம் வச்சிருக்காங்க. பார்த்தா அந்த காலத்துல ஒரு வாலிபன் போய் கேட்கிறாரு, அண்ணே எனக்கு ஒரு பீடி தானே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்றாரு, தம்பி உங்க அத்தா அம்மாவை கூட்டி வாப்பா அப்படின்றாரு. அதே இந்த காலத்துல ஒரு வாலிபன் கேட்கிறான், ஒரு 13 வயசு உள்ள வாலிபன், என்ன ஏன்னா அண்ணே ஒரு பீடி தானே அப்படின்னு கேட்கிறான். அந்த கடைக்காரன் எப்படி யோசிக்கிறான், சரி நம்ம விலையை கொஞ்சம் 3 ரூபாய் ஏத்தி சொல்லுவோம் அப்படின்னு யோசிக்கிறான். சரின்னு அப்புறம் பார்த்தா கடைக்காரன் எப்படி சொல்றான், தம்பி ஒரு பீடி விலை 13 ரூபாப்பா, நீ போய் காசு எடுத்துருவாப்பா நான் தரேன் அப்படின்றான். சரி நான் போய் குடு வீட்டை போய் போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க காசு 13 ரூபா. போயிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போய் கொடுக்குறான், என்ன அண்ணே ஒரு பீடி தானே அப்படின்னு கொடுக்குறான். தம்பி இன்னொரு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து கொடுப்பா, அவனுக்கு கூலி போய் கஞ்சா அது இதுன்னு தரேன்ப்பா அப்படின்றாரு. என்னன்னு பார்த்தா இப்படி சமூகம் அப்படி மாறி இருக்குங்க. அப்புறம் வந்து அவரும் கொடுத்து அனுப்பிச்சுட்டா அந்த பையன் வந்து அப்படியே பசங்க கூட போயிடுறான் அப்படியே. அப்புறம் பார்த்தா இதுக்குதான் வழிகெடுறான். இது காரணம் என்ன? சமூகம் தான். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.